இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஜெர்சி குட்டிங்க வந்து வச்சிருக்காங்க பாருங்க. சின்ன சின்ன குட்டி தான். எல்லாம் வந்து வளர்ப்பு குட்டி, கிடாரி கண்ணுங்க தான். சின்ன சின்ன குட்டி தான். என்ன சொல்கிறாங்க அப்படியே கேட்டு பார்ப்போம். நல்லா இருக்கு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இது என்னண்ணா ஜோடி வருது? ஜோடி ஏழ்ரையா? ஜெர்சி குட்டி தான். ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா ஏழாயிரத்தி ஐநூறுரூபா சொல்லிட்டு இருக்காங்க. அந்த பெரிய கண்ணு சென்டரில் இருக்கிறது பதினாறா? சரி சரிண்ணா. நல்லா வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு கண்ணுங்க தான். இது கொஞ்சம் நல்லா வந்து பெரிய குட்டியாகவே இருக்கு. எல்லாம் பெரிய பெரிய கிடாரிங்க. எல்லாம் பல்லு போட்டு இருக்கேன்னு தெரியல. பல்லெல்லாம் வந்து போட்டு இருக்கு. நல்லா வந்து பெரிய கிடாரி. இது என்ன பல்லு அது? இன்னும் பல்லு போடலையா? ஸோ பல்லு வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு பல்லு வந்து போட்டு இருக்கு. இதெல்லாம் வந்து மீடியம் சைஸ் கண்ணுங்க. எல்லாம் கிடாரி கண்ணுங்க தான். இருபத்தி ஓராயிரம் சொல்றாங்க. அது எவ்வளோ ப்ரோ இது? பதினஞ்சரையா? பதினஞ்சாயிரத்தி ஐநூறுரூவா இந்த சின்ன கண்ணு. எல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ் தான். எல்லாம் இது வந்து நல்லா இருக்கு கண்ணு.
ஏப்பா ஏழு ரூபாய் வாங்குறேன்.
எட்டரை கேட்டுக்கிறான், கொடுக்கல.
அப்படி என்ன
நீ வானா போடா, எப்ப எனக்கு என்ன இருக்குது? நான் ஏதோ சரி உள்ள கேட்டா உள்ள சொன்னேன். எட்டரை கேட்டுக்கிறான், குடிச்சு போ. நீ ஆளு வேணும்னா கொடுண்டு இல்லைன்னு போ.
ஏற்றுக்கா இல்ல ஏழரை சொல்றோம் கொடுக்குறேன்.
நியாயமே கொடு போ.
இல்ல நான் ஏழரை ஏழரை ஒரு தரம் ரெண்டு தரம் மூணு தரம் ஆ ஏழரை.
எல்லாம் இந்த வாரம் வந்து வளர்ப்பு கண்ணுங்க ஓரளவுக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. அப்படியே வந்து பார்ப்போம். என்ன விலைண்ணா இது? பதினொன்னா? பதினோராயிரம் கண்ணு. எல்லாம் கொம்பு இருக்கு. கொஞ்சம் பெரிய கண்ணா, ஒரு எட்டு மாசம் வந்து ஆகும். பதினோராயிரம்.
ஏழு கேட்டுக்கிறாங்க.
இல்லை இதுங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸ் கண்ணுங்க தான். நல்லா ஃபுல்லாக பிளாக்கு. அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஜெர்சி வந்து இருக்கு. என்ன விலைண்ணா அது?
பதினேழு சொன்னீங்க.
பதினேழு.
எந்த சேனல் இது? கால்நடை.
அதுனா
எழுபத்தி ரெண்டு சொல்கிறேன்.
இருபத்தி ரெண்டு. என்ன மாட்டு வியாபாரிங்களாண்ணா நீங்கள்? எந்த ஊர்ண்ணா? சரி, எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் மீடியம் சைஸ் எல்லாம். எத்தனை மாதம் கண்ணுண்ணா இருக்கும்? அதான் ரெண்டு வருஷம் ஆகும். அப்படியே இந்த சைடு வந்துங்களா பார்த்தீங்கன்னா நல்ல குவாலிட்டியாக வந்து இருக்கக்கூடிய கண்ணுங்கள்லாம் வந்து இந்த சைடு வந்து இருக்கும். இதுங்கெல்லாம் கொஞ்சம் ஹை ரேட்டு தான் இந்த சைடு வந்தாங்கலாம். வியாபாரம் வந்து பேசுகிறாங்க, நல்லா இருக்கு, கலரும் நல்லா இருக்கு. ஆனால் என்ன முடியுதுன்னு தெரியல வியாபாரம்.
அந்த வெளில கேட்டு போனால கேளு. நான் தான் உள்ள கஞ்சி சொல்லுதான்னு சொன்னேன். உள்ள இல்ல, ஏ நாற்பத்தி ரெண்டு கேட்டு. அப்பதான் கஞ்சி சொல்லு. குட்டி நல்லது, தந்தரி குட்டி
சரியா சொல்லி கட்டு.
நாற்பதுக்கு மேலே வந்து சொல்லிட்டு இருக்காங்க ரெண்டுமே. நல்லா கலர், ஒன்று இருபதுக்கு மேலே தான். எல்லாம் ஹெச்எப் குட்டி தான்.
என்னடா பண்றீங்க? அங்க இருபத்தஞ்சு வருஷத்துக்கு சொல்லு கணக்கு. நாங்க நம்ம அப்படி சொல்லுவோம். நாங்களாம்
நல்லா இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல கலரு தான். நல்லா கொஞ்சம் மீடியம் சைஸ் குட்டி. இதெல்லாம் ஒன்றும் பருவத்துக்குன்னா எத்தனை மாதம் ஆகும்?
வருகிறதுக்கு ஒரு மூணு நாலு மாசம் ஆகும்.
இன்னும் நாலு மாதம் ஆகும். பாய் எந்த ஒரு கண்ணா?
இது பையூர். நாங்கள் நாங்கள் வாங்கின சிந்தாமணி தானே.
பையூர். நீங்கள் சிந்தாமணி. நீங்கள் என்ன மாட்டு வியாபாரிங்களாண்ணா? இது என்ன விலை நான் சொல்லிட்டு இருக்கீங்க? இது ஃபர்ஸ்ட்ல இருக்கிறது முப்பத்தி அஞ்சு.
இது முப்பத்தஞ்சு ரூபா சொல்கிறோம்.
இது முப்பத்தி ஏழரை. இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நாலு மாதத்துக்குள்ள வந்து பருவத்துக்கு வர ஸ்டேஜ் தான். பையூர் மாட்டு வியாபாரிங்க. வீட்டுக்கிட்ட போனாலே இந்த மாதிரி கண் வந்து நீங்கள் வந்து எடுக்கலாம். ஃபோன் நம்பர் வந்து வாங்கி தர வேணும்னா நீங்கள் வந்து விசாரிச்சு பார்த்துட்டு வீட்டுக்கிட்ட போய் பார்க்கலாம் பார்க்கலாம். நான் உங்கள் ஃபோன் நம்பர்னா double nine four two zero three eight four eight zero.
Double nine four two zero three eight four eight zero.
சரி, இதெல்லாம் வந்து வளர்ப்பு கண்ணுங்க தான். ஒரு அளவுக்கு வந்து இந்த வாரம் வந்து கொண்டு வந்திருக்காங்க. சிவாஜி ரெட்டு லென்த் இல்லை, நல்லா இருக்கு குட்டி. லென்த்தால இருந்தா இன்னும் நல்லா இருக்கும் பார்க்க. என்ன விலைண்ணா இது?
பத்தொன்பது சொல்லுதுண்ணா.
பத்தொன்பதுரையா? நல்லா தான் இருக்கு கடைக்குட்டி. பத்தொன்பது வந்து சொல்லிட்டு இருக்காங்க. எல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ் குட்டி தான். பையூர் மாட்டு வியாபாரிங்களாண்ணா?
ஆமாங்கண்ணா.
சரி சரி. எல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ் கண்ணுங்களை தான் வச்சிருக்காங்க. இது வந்து பத்தொன்பது சொல்றாங்கன்னா பேசினா இன்னும் நம்ம வந்து கம்மி பண்ணி வாங்கலாம். ஸோ வளர வளர வந்து பாத்தீங்கன்னா நல்லா வரும் இதெல்லாம். இன்னும் கலர் அப்படியே வந்து சேஞ்ச் ஆகும். எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஹெச்எப் குட்டி தான் நல்லா இருக்கு பாருங்க ஒவ்வொன்றுமே. எல்லாம் வந்து ஃபுல்லா வந்து வியாபாரம் வந்து பேஸ்ட் இருக்காங்க. இந்த சந்தையில வந்து நாட்டு மாடுங்க வந்து நிறைய வந்து கொண்டு வருவாங்க. அதே வந்து ஹெச்எப் ஜெர்சினா ஒரு மீடியமா தான் இருக்கும். இல்லை இது வந்து பாத்தீங்கன்னா கொஞ்சம் பெரிய கண்ணு தான். வாங்கிட்டு போனா பருவத்துக்கு வர்ற ஸ்டேஜ். என்ன விலைண்ணா அது? முப்பத்தி ரெண்டா? முப்பத்தி எட்டரையா? இல்லை பருவத்துக்கு வர்ற ஸ்டேஜ் தான். நான் வேலை தான் ஐயா இருக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ரெண்டு கண்ணு வந்து இருக்கு பாருங்க. ரெண்டுமே கொஞ்சம் மீடியம் சைஸ் கண்ணு தான். இல்லை red and white Sivaji H F. இது ரெண்டுமே என்ன விலை ப்ரோ சொல்லிட்டு இருக்கீங்க?
முப்பத்தஞ்சாயிரம் சொல்லு.
முப்பத்தி அஞ்சு. எந்த ஒரு கண்ணுங்க?
அண்ணா கரிமங்கலம் பையூர்.
காரியமங்கலம், பையூர்.
பையூர்
நீங்க மாட்டு வியாபாரிங்க. ஸோ ஜோடி வந்து பாத்தீங்கன்னா முப்பத்தி அஞ்சு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதெல்லாம் எத்தனை மாசம் கண்ணு இருக்கும்?
ஏழு மாதம் ஆகும். ஸோ ஒரு ஏழு
ஏழு மாசம் எட்டு.
எட்டு மாதம் கண்ணு. சரி சரி. ஸோ நல்லா இருக்கு குட்டிங்க, கொஞ்சம் மீடியம் சைஸு தான். பேசினா ஏதோ கம்மி பண்ணி வாங்கலாம். இந்த கணக்குட்டி வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வந்து சந்தையில் வந்து எடுத்தாச்சு. இது வந்து எவ்வளோ விலை வந்து போகும் மறக்காம வந்து ஒரு கமெண்ட் வந்து பண்ணிட்டு போங்க. இது வந்து குந்தாரப்பள்ளி சந்தையில் தான் வந்து எடுத்தோம் இன்னைக்கு லாஸ்ட்டாக. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா Sivaji H F red and white, கொஞ்சம் மீடியம் சைஸ் கண்ணு தான்.